ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த நூற்றாண்டில் நீளமான சந்திர கிரகணம், இந்தியாவில் தெரிகிற சந்திர கிரகணம் வரப்போகுது. வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு, அதாவது 12 மணிக்கு மேலேனா 8ஆம் தேதின்னு சொல்லுவோம். ஸோ செப்டம்பர் 7, 8 நமக்கு வந்து சந்திர கிரகணம் முழுமையாக தெரியும். கன்னிராசிக்கு 12ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் நடக்குது. ரணருண ரோகஸ்தானத்துலேயும் விரயஸ்தானத்துலேயும். இந்த கிரகணம் வந்து எப்படி நடக்குது, எதனால் நடக்குது, அதனால் கன்னிராசிக்கு என்ன பலன்கள், கன்னிராசி நேயர்கள் என்ன செய்யணும், கன்னிராசியில் எந்த நட்சத்திரங்கள் வந்து தோஷத்துக்கு உள்ளாகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக கேளுங்க, அவசரப்பட்டுறாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய பலன் சொல்கிறோம். ஏன்னா இந்த சந்திர கிரகணம் 2025 முதன் முதலையாக தெரியுது. அதுபோக சந்திர கிரகணம் முழுமையாக தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த நூற்றாண்டில் நடக்கிற ஒரு முக்கியமான சந்திர கிரகணம் சூரியன் ஒரு வீட்டில் மையப்படுத்தி நடக்கு. பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர் யார்? சூரியன் தான் ஆத்மகாரகன். சிம்மத்தை மையப்படுத்தி நடக்குது. அதனால் இந்த கிரகணம் வந்து முக்கியத்துவம் ஆகுது. பொதுவாக கிரகணம்னாலே ராகு கேதுகள் சம்மந்தப்படுவாங்க. அதுபோக விஞ்ஞான ரீதியாக கிரகணம் அப்படின்னோம்னா, சந்திர கிரகணம் அப்படின்னோம்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்துடும். பூமியோட நிழல் சந்திரன் மேலே படும். இந்த சந்திர கிரகணம் முழுமையாக நடக்குது. சந்திரன் ரத்த கலரில் மாறிடுவார், ரத்த சிகப்பு கலரில். சரியா? ஏன்னா ராகு வந்து மறைக்கிறாரு, சந்திரனை பிடிக்கப்படுறாரு. ராகுவால் சந்திர கிரகணம் நடக்குது. ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம். ராகு சனி பகவான் பிடியில் இருக்கிறாரு, குரு பகவான் பார்வைக்கு வராரு. ஓரளவு பரவாயில்ல. குரு பகவான் பர்ஃபெக்டாக ராகுவை பார்க்குறதுனால பெருசாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குரு 9ஆம் பார்வையால் பார்க்குறாரு. சரி நேயர்களே, இந்த கிரகணம் வந்து 12 மணிக்கு மேலே நடக்கிறதுனால, இரவு 12 மணிக்கு மேலே நடக்கிறதுனால 8ஆம் தேதி கணக்கில் எடுத்துக்கலாம். சரியா? 8/9/2025 டயத்தில் நடக்குது. கிரகணம் வந்து 9:56க்கு ஆரம்பிக்குது. அதாவது 7ஆம் தேதி இரவு 9:56க்கு ஆரம்பித்து நடுநிசி 1:26க்கு முடிஞ்சிடும். சரியா? கிட்டத்தட்ட வந்து 10 மணிக்குன்னு ஆரம்பித்து வச்சுக்கோங்களேன். 10லேருந்து 11, 12, 1, 1:30, கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் நடக்குது இந்த கிரகணம். முழுமையான கிரகணம் நம்ம கண்ணால் பார்க்கலாம், வெறுங்கண்ணால் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் சந்தேகம் இருக்கிறவங்க கண்ணாடி வச்சு பார்க்கலாம். ஸ்பெக்ஸு, ஒரு நார்மல் பிளைன் ஸ்பெக்ஸை போட்டு கூட பார்க்கலாம். இந்தியா முழுக்க தெரியும். உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து பார்க்கலாம். சரியா? ரத்த நிலாவை பார்க்கலாம், சிகப்பு சந்திரனை பார்க்கலாம். அந்த சிவப்பு சந்திரன் உங்கள் கண்ணுக்கு வருவார். சரியா நேர்களே? அன்றைக்கி வந்து பூரட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகணம் நடக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் ஏறி ராகுவோட சேர்ந்து கிரகணத்தை உண்டாக்குறாரு. இந்த கிரகணம் நடக்கிறதுனால சாதக பாதகங்கள் என்ன சார் அப்படின்னோம்னா, சாதகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும், சில உறவு முறையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் மனோகாரகன், மனதுக்கும் உடலுக்கும் உடையவன். ஒரு மனிதன் செயல் சிந்தனை எல்லாம் நல்லா இருக்கணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து 11 கூடையவன், லாபஸ்தானாதிபதி, மூத்த சகோதரகாரகன். கிரகணம் நடக்கிறது ஒரு 3 நாளைக்கு, அதாவது 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி சந்திரன் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போகணும். ஏன்னா சனி பகவான் அந்த கிரகணத்தில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. ராகு, சந்திரன், சனி. ஆனால் பௌர்ணமி ஒட்டி தான் நடக்குது. முழு நிலவு தான் அன்றைக்கி. சரியா நேர்களே? முழு நிலவு தான் ரத்த கலரில் மாறும். பௌர்ணமி ஒட்டி தான் நடக்குது. இருப்பினும் பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த 2 நட்சத்திரத்தை சந்திரன் தாண்டி போகணும். ரேவதி நட்சத்திரத்துக்கு போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஸோ 2 நாளைக்கு கவனமாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது 8ஆம் தேதி, 9ஆம் தேதி 2 நாட்கள் வந்து செப்டம்பர் 8, 9 நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. மூத்த சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக அக்கா விஷயத்தில் கவனமாக இருங்க. கிரகணம் நடக்கும்போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகாதீங்க. இரவில் நடக்கிறதுனால நம்ம தூங்கிடுவோம், சரியா? விழிச்சிருந்து பார்க்குறவங்க பார்க்கலாம், ஆனால் கர்ப்பிணி பெண்கள் பார்க்கக்கூடாது. நார்மலாக இருக்கிறவங்க பார்க்கலாம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம் ஒரு இடத்துல இருக்கணும். அவங்களாம் இந்த கிரகணத்தை பார்க்கக்கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அப்செட் ஆனவங்க, இன்னும் நிறைய வகையில் பாதிக்கப்பட்டவங்க, மனதாலும் உடலாலும் பாதிக்கப்பட்டவங்களாம் கிரகணத்தை பார்க்கக்கூடாது. நார்மலாக இருக்கிறவங்க கிரகணத்தை பார்க்கலாம். அதுபோல் கிரகணம் நடக்கும்போது வீட்டில் உணவுப் பொருட்கள் மேலே தர்ப்பப்புல்லை போட்டுருங்க. பழைய உணவுப் பொருட்கள்னால் மாவு இருக்கும், தோசை மாவு இருக்கும். மற்றபடி எல்லோரும் நைட்டில் சாப்பிட்டு கழுவி வச்சுருவோம். பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருங்க. இச்சி பொருட்கள்லாம் இருக்க வேண்டாம். நைட்லேயே ஒரு 10 மணிக்குள்ளே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்து கழுவி வச்சுட்டு நெத்தியில் விபூதியை பூசிட்டு இறைநாமத்தை சொல்லிட்டு தூங்கிடுங்க. கிரகணம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பார்க்கலாம், சரியா? ஒரு 10 மணிக்கு மேலே கரெக்டாக நல்லா எத்தனை மணிக்கு தெரியும்னா 12 மணிக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிடும். 12 மணிக்கு மேலே கிரகணம், முழு கிரகணம் தெரியும், சிறப்பாக இருக்கும், பார்க்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா இது ரேராக நடக்கிறது. இந்த கிரகணம் வந்து ரேராக வந்து ஆசியாவில் தெரியுது, இந்தியாவிலும் நல்லா தெரியும். ஸோ கிரகணத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க பார்க்கலாம். பலன்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா, பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து அந்த இரவு ஆல்கஹால் எடுக்காதீங்க ஆண்கள். அது போக வந்து மற்றபடி ஆண் பெண் இருவரும் கொஞ்சம் தனியாக இருக்கிறது நல்லதான். உறவு கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதான். ஏன்னா கிரகண நேரத்தில் சில நேரங்களில் கர்ப்பம் தரிச்சிச்சுன்னா அந்த குழந்தைக்கு நல்லா இருக்காது. ஏன்னா கிரகணம் நடக்கும்போது 10 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் கிரகணம் நடக்குது. அந்நேரம் ஆண் பெண் இருவரும் ஒன்று சேர்ந்து அந்நேரம் ஒரு இறைவன் சித்தத்தில் அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த கரு நல்லா இருக்காது. வேத ஜோதிடத்தில் கிரகணம் நடக்கும்போது ஒரு கர்ப்பம் இது இருக்கக்கூடாது, கர்ப்பம் தரிக்கக்கூடாது. அந்த குழந்தையோட வாழ்க்கை நல்லா இருக்காது. தெரிஞ்சுட்டு ஒரு காரியத்தை செய்யக்கூடாது, சரியா? அதனால் கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த ஆவணி மாதம் கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல நிலைமையில தான், ஜகஜ நிலைமையில தான் இருப்பீங்க. இது வந்து வெளியே சொல்லக்கூடாத விஷயந்தான். இருந்தாலும் ஒரு ஜோதிடத்தை நம்புகிறவங்க, ஒரு சாஸ்திரத்தை நம்புகிறவங்க, பின்பற்றுறவங்க இதை மனதில் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கலாம். ஸோ 7ஆம் தேதி இரவு கொஞ்சம் தவிருங்க. ஆண் பெண் சேருகிறது, உடலுறவு சேருறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்னடா இவன் ஓப்பனாக சொல்லலான்னு நினைக்காதீங்க. நான் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சொல்கிறேன். ஏன்னா கிரகணம் நடக்கும்போது சேர்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. அந்த கரு, அந்த சிசு தரிக்குது பார்த்தீங்களா, அது நல்ல நேரமாக இருக்கணும். இதைத்தான் சாந்தி முகூர்த்தம்னு அந்த காலத்தில் சொல்கிறானுங்க. சாந்தி முகூர்த்தங்கிறது வந்து முதல் முதல்ல சேர்றதுக்கு டைம் பார்க்குறது. ஆனால் எல்லாத்துக்கும் முதல்ல சேரும்போதே குழந்தை பிறக்குமான்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நேரத்தில் அந்த வசப்படும், அந்த கரு தரிக்கும். அந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கணும். அந்த நேரம் இறைவனுக்கு தான் தெரியும். ஆனால் இது மாதிரி கிரகண நேரம் நமக்கு தெரிஞ்சு நம்ம அந்த செயலில் ஈடுபட வேண்டாம். அதை தான் சொல்கிறேன். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். சொல்ல வேண்டியது கடமை, கேட்க வேண்டியது உங்கள் உரிமை. சரியா? அது நீங்கள் கேட்கலாம், கேட்காமலும் போகலாம். விதி வலியது, விதி தன் வேலையை செய்யும். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் நான் இதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் சொல்கிறேன். தகவல் தான், சட்டம் கிடையாது. சரியா நேர்களே? அதுபோக நைட்டு வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. குடிக்கிற தண்ணீரில் விபூதி போட்டுருங்க. சரியா? அது வந்து பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், இதில் வந்து விபூதியை போட்டு வச்சுக்கோங்க. இரவு நேரத்தை தண்ணி குடிக்கிறதா இருந்தால் தண்ணியை குடிச்சிக்கலாம். மற்றபடி தர்ப்பப்புல்லை வந்து தோசை மாவு, சமைச்ச பொருட்கள் எதுவும் மிச்சம் இருந்தால் அதில் போடலாம். மற்ற பொருட்கள் மேலே போட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற பொருட்கள், உணவுப் பொருட்கள் எது இருந்தாலும் அது மேலே போடலாம். அரிசி மேலே, பலசரக்கு மேலே போடலாம். ஆனால் அதெல்லாம் வந்து ஹார்டாக தான் இருக்கும், ரா மெட்டீரியலாக தான் இருக்கும். ஸோ அது மேலே போட வேண்டிய அவசியம் இல்லை. பாயில் பண்ணி வச்சுருந்தோம்னா அது மேலே போடலாம். மேக்ஸிமம் நைட்டில் 11 மணிக்கு மேலே யாரும் பாயில் பண்ண போகிறது கிடையாது. குழந்தைகளுக்கு எதுவும் பால் காய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா அது மேலே தர்ப்பப்புல் போடுங்க. ஏன்னா இரவில் குழந்தைகளுக்கு வந்து பாலை குடிக்க வேண்டியது ஒரு தாயோட கடமை. அதுபோக செய்யக்கூடாதவை நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லிவிட்டு நான் பலனை சொல்கிறேன். பலன்கிறது வந்து என்ன வழக்கமாக சொல்கிறது தான். ஆனால் சில விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சந்திர கிரகணம் அந்த நேரத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் பாதிக்கப்படுதுன்னா, ராகுவால் சந்திரன் பாதிக்கப்படுறாரு, மனோகாரகன் மாதுர்காரகன், சனி பகவான் பாதிக்கப்படுறாரு ஆயுள்காரகன், அடுத்து சூரியன் ஆத்மகாரகன் பாதிக்கப்படுறாரு, புதன் பாதிக்கப்படுறாரு வித்யாகாரகன். ஸோ இப்படி ஒரு எத்தனை கிரகங்கள்? சந்திரன், சூரியன், புதன், சனி, 4 முக்கியமான கிரகங்கள் பாதிக்கப்படுதுன்னு. ராகு கேதுகள் இந்த கிரகணத்தை எடுத்து செய்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷத்தில் இருக்குன்னு கவனமாக இருக்கணும். கன்னிராசிநாதன் பாதிக்கப்படுறார், உங்கள் ராசிநாதன் 1 10 குடைவன் பாதிக்கப்படுறாரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் உடல்நலத்தை பேணி காக்கணும். ஒரு 2 நாளைக்கு 8ஆம் தேதி 9ஆம் தேதியும் தொழில் ரீதியாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். தொழில் ரீதியாக செய்கிற காரியங்களை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. கிரகணம் முடிஞ்சோன்னு கோயிலுக்கு போகணும். சரியா? கிரகணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிரகணம் நடக்கும்போது முழித்திருந்தீங்கன்னா அந்த இறைவனோட நாமத்தை சொல்லலாம், துதி பண்ணலாம். கர்ப்பிணி பெண்கள் அந்நேரம் வெளியே வரக்கூடாது. கோயிலெலாம் மூடி தான் இருக்கும். ஏன்னா நடுநிசையில் நடக்கிறதுனால கண்டிப்பாக கோயிலை நட சாத்திடுவாங்க. மற்றபடி கிரகணம் முடிஞ்ச உடனே பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். காலையில், அது 8ஆம் தேதி காலையில் நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்யலாம்.
நட்சத்திரங்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் பாதிக்கப்படுது சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு நட்சத்திரம் சுவாதி, சதயம், திருவாதிரை. கேது நட்சத்திரம் அசுபதி, பரணி, அசுபதி, மகம், மூலம். சூரிய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இதில் கன்னிராசியில் உத்திர நட்சத்திரம் வருது. புத நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அடுத்து சந்திர நட்சத்திரம் அஸ்தம், திருவோணம், ரோஹிணி. கன்னிராசியில் அஸ்தம் வருது. ஸோ உத்திரம் அஸ்தம் நட்சத்திர நேயர்கள் கண்டிப்பாக மறுநாள் கோயிலுக்கு போகணும். நட்சத்திர தோஷம் இருக்குது. அதுபோல் ராசிக்கும் தோஷம் இருக்குது. ஏன்னா ராசிநாதனும் கிரகணத்தில் சம்மந்தப்படுறாரு. நல்ல நெருக்கமாக போகிறாரு. 16 டிகிரி வாங்கிட்டு கேது கிட்ட போய் சேர்றாரு. சரியா? சூரியன் 21 டிகிரி, கேது 24 டிகிரி, புதன் 16 டிகிரி. ஸோ மூணு பேருமே ஒரு கூட்டணி போட்டு தான் கிரகணத்தில் பாதிக்கப்படுறாங்க. இதனால் சொல்கிறது விஷயம் என்னென்னா, கன்னிராசி நேயர்கள் 8ஆம் தேதி காலையில் கோயிலுக்கு போயிருங்க. சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் தேதி கேலண்டரில் என்னைக்கு சார் வருது? கிழமை தெரியணும்ல, எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்கிலீஷ் டேட் சொல்கிறீங்க, டைம் சொல்கிறீங்க. 8ஆம் தேதி என்னைக்கு சார் அப்படின்னா அதையும் சொல்கிறேன். 8ஆம் தேதி என்னைக்கு சார் வருது? செப்டம்பர் 8. செப்டம்பர் 8ஆம் தேதி வந்து திங்கக்கிழமை. சரியா? திங்கக்கிழமை காலையில் கோயிலுக்கு போயிருங்க. திங்கக்கிழமை காலையில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு வேலையை செய்யுங்க, கடமையை செய்யுங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. வேறு என்ன சார் பலன்கள் அப்படின்னா, 6ஆம் இடத்துல சந்திரன், ராசிக்கு 11 கூடையவன் 6ஆம் இடத்துல கிரகணத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷ்ணம் பட்டு இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் உடம்புல உஷ்ணம் இருக்கும், உடம்பு கொஞ்சம் இழைச்சி இருக்கும், ஆள் டயர்னஸாக இருப்பீங்க. வயிற்றுப்போக்கு சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு ஜலதோஷம் ஏற்படலாம். அதுபோக வேலை விஷயத்தில் சில இடையூறுகள் இருக்கலாம். தொழில் உத்தியோகம், தொழில் மற்றபடி வேறு காரியங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வியாபாரம் பார்க்குற இடத்துல வேலை ஆட்களால் பிரச்சனை இருக்கலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். பெண்களால் சில ஏமாற்றம் இருக்கலாம். சகோதர சுணக்கம் கெடும். குறிப்பாக மூத்த சகோதரி விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த கிரகணம் கண்ணால் காண்கின்ற கிரகணத்தினால சில கலகங்கள் ஏற்படும். சரியா நேயர்களே கவனமாக இருக்கணும். அதுபோல் ஒரு பற்றாக்குறை வரலாம், பணப்பிரச்சனை வரலாம், சேமித்து வைக்கிறது செலவாகிறதுக்கு வழி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். யாருக்கும் திடீர்னு பணத்தை கொடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் கடனை திடீர்னு வாங்கிட வேண்டாம், கவனமாக இருக்கணும். கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிற கவனமாக இருங்க. கதையாளர்கள், கட்டுரையாளர்கள், கதை வசனா, டைரக்டர் வேலை பார்க்குறவங்க, கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க, எழுத்து வேலையில் இருக்கிறவங்க, ஓவியம் வரைகிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் 6ஆம் இடத்துல ராகுவோட சேர்றாரு. ராசிநாதனும் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. புதன் வந்து 12ஆம் இடத்துல கேது சூரியனவில் இருக்கிறது, விரையாதிபதி கூட இருக்கிறதுனால விரயம் இருக்கும், செலவுகள் அதிகமாக போகும். படிக்கிற குழந்தைகளுக்கு நிறைய செலவாகும். இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு இருக்கும். சரியா? ஒரு 2 நாளைக்கு இதனுடைய சிம்டம்ஸ் இருக்கும். அதோடைய என்ன சொல்லுவாங்க, அந்த அறிகுறிகள் இருக்கும். சரியா? அது 7ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிடும். 7ஆம் தேதி மதியத்துலேருந்து ஆரம்பித்து 9ஆம் தேதி மதியம் வரைக்கும் இருக்கும். 7, 8, 9 3 நாட்கள் மட்டும் இந்த உத்திரம் அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக கன்னிராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதனும் கிரகணத்தில் ஆட்படுகிறார், உட்படுகிறார். ரைட்டுப்பா, வேறு என்னப்பா அப்படின்னம்னா வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பாதிப்பு இல்லை. கிரக நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்கள் மாறுபடும். வேறு கவனிக்க வேண்டிய விஷயம் இரவில் நடக்கிறதுனால யாரும் எங்கேயும் போக போகிறது கிடையாது. பிரயாணமெல்லாம் போக மாட்டோம். அப்படி யாருனாச்சும் வெளியூர் போகிறவங்க, காரில் பிரயாணம் பண்ணுறவங்க, வைக்கிறவங்க இருந்தாங்கன்னா நெத்தியில் விபூதியை பூசிக்கோங்க. லக்கேஜில் விபூதியை எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? விபூதி பொட்டணத்தை எடுத்து லக்கேஜில் வச்சுக்கிட்டு ஓம் நமசிவாய நமகன்னு காரியத்தை கவனிங்க. எங்கெல்லாம் வெளியெல்லாம் போகலாம். கிரகணம் நடக்கும்போது வெளியெல்லாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திர கிரகணம் தான். அதனால் நீங்கள் வந்து வெளியே போகலாம். நீங்கள் உங்கள் செய்கிற கடமையை இரவில் செய்யலாம். ஏன்னா சில பேர் நைட்டில் ட்ராவல் இருக்கும், நைட்டில் எங்கேனாச்சும் போவாங்க. உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக போகிறவங்க செஞ்சுக்கலாம். 9:56 7ஆம் தேதி இரவு 9:56லேருந்து 1:26 வரைக்கும் கிரகணம், முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். இந்த நூற்றாண்டின் ஒரு முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுகிறது. 2025 தெரிகிற முதல் சந்திர கிரகணம். அது கண்ணால் பார்க்கிற முழுமையான சந்திர கிரகணம் தெரிகிறது. சரி நேயர்களே, இந்த தகவலை இத்துடன் சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறேன். பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, கூடுதலாக பலன்கள் அப்படி சொன்னோம்னா, ராசிக்கு 6ஆம் இடம் 12ஆம் இடம் டிஸ்டர்ப் ஆகுது. சனி பகவானும் டிஸ்டர்ப் ஆகிறாரு. ராசிக்கு 5 6 குடைவன். பிள்ளைகள் விஷயத்தில் சில கவனமாக இருக்கணும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு விஷயத்தில் சில கஷ்டங்கள் நடக்கும். இருப்பினும் ராகு சுபத்துவம் வராரு. பௌர்ணமி சந்திரனை பிடிச்சி ராகு பரிபூர்ண சுபத்துவம் வராரு. 6ஆம் இடத்துல ராகு சுபத்துவம் வர்றதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து ஒரே நேரத்தில் சந்திரனை சுபத்துவம் பண்ணுறாரு. சந்திரன் பிடியில் சேர்ந்து சந்திரனால் சுபத்துவம் வராரு, குரு பார்வைக்கு வராரு. இதனால் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும், பலன்கள் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகள், வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கும், கீர்த்தி பிரதாபம் இருக்கும், ஆள் திடகாத்திரமாக இருப்பீங்க, குலப்பெருமை நல்லபடியாக இருக்கும், ஆள் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சில நேரம் சில முரட்டு செயல்களை செய்வீங்க. ஈஸியாக எந்த ஒரு காரியத்தில் சக்ஸஸ் ஆவீங்க, வெற்றி ஈஸியாக கிடைக்கும், கையில் காசு பணம் இருக்கும். விரயம் இருந்தாலும் பணம் வரவு பற்றாக்குறை இல்லாமல் இருக்காது, வர வேண்டியது வந்துக்கிட்டு இருக்கும். 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி 3 நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சோசியல் விஷயத்தில் கவனமாக இருங்க. மக்கள் மத்தியில், சமுதாயத்தில் சில எதிர்ப்புகள் இருக்கும், கவனமாக இருங்க. தாய்மாமன் உறவு, தாயாதிகள் உறவு நல்ல விதமாக இருக்கும். 6ஆம் இடத்துல ராகு சுபத்துவம் அடையிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பார். உங்களை எதுக்கிறவன் வந்து நிர்மூலமாக்கிடுவான். சரியா? உங்களை எதுக்கிறவன் வந்து நிர்மூலமாயிடுவான். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுலேயும் வெற்றி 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 தான் கிடைக்கும். ஆள் நல்ல பலமாகவும் இருப்பீங்க. சாதுரியம், வாக்கு சாதுரியம், கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்குதுன்னா பண விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா 2 கூடியவன் எப்படி இருக்கிறாரு? 2 கூடியவன் வந்து 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார், பிரச்சனை இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. வீடு கொடுத்த சந்திரன் கிரகணத்தில் இருக்கிறதுனால பண விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலுமே மற்ற கொடுக்கல் வாங்கல் எதனாச்சும் இருந்துச்சுன்னா நல்லபடியாக போகும். கொடுக்கல் வாங்குறது பணம் மட்டும் கிடையாது, மற்ற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. கொடுக்கல் வாங்கல், கிவ் அண்ட் டேக் அதெல்லாம் கரெக்டாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா நேயர்களே? அது மாதிரி ஆள் நல்லா இருப்பீங்க, உத்தியோகஸ்தர்லாம் நல்லபடியாக இருப்பீங்க, வேலை வாங்குறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவானுங்க, நயந்து போங்க அந்த காலகட்டத்தில். சரியா? கிரகணம் முடிஞ்சு மறுநாள் ஒரு 2 நாளைக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போகணும், சனி பகவான் பிடியிலேருந்து போகணும். ஏன்னா சனி பகவானும் ராகு பிடியில் தான் இருக்கிறாரு. இங்கே எல்லாமே வந்து லிங்கில் தான் இருக்குது. ஏன்னா 5 டிகிரி வாங்கி சனி பகவான் வந்து ராகுவை பிடிச்சிருக்கிறாரு. ராகு வந்து 24 டிகிரி, சனி பகவான் 5 டிகிரி நல்லா பிடிச்சிருக்கிறாரு. ஸோ நவம்பர் 28 வரைக்கும் இந்த அமைப்பு இருக்க தான் செய்யும். ராகு பிடியில் சனி பகவான் இருப்பார், 5 6 கூடியவன். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் சில புரிதல் இல்லாத போக்கு கன்னிராசி நேயர்களுக்கு தொடர்ந்து நீடிக்க தான் செய்யும். அதிர்ஷ்டமும் கட்டையாக இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதும் கவனமாக இருக்கணும். குலதெய்வத்தை கூட நினச்சிக்கோங்க. சரியா நேயர்களே? அதுபோக செவ்வாயும் ராகு பர்ஃபெக்டாக பார்க்குறாரு அந்த காலகட்டத்தில். 24 டிகிரி செவ்வாய் 26 டிகிரி உங்கள் ராசிலே இருக்கிறாரு. ராசி இருக்கிற செவ்வாயை கிரகணத்தில் இருக்கிற ராகு பார்க்குறாரு. ஓரளவு சுபத்துவமாகி பார்க்கறதுனால ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும். இருப்பினும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதி ராகு பார்க்கறதுனால சில பேருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். சரியா நேரில் ரத்த சம்மந்தப்பட்ட பிணிகள், பிளட் ப்ரெஷர், பிளட் சுகர், அப்புறம் வந்து கேன்சர் சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் கொஞ்சம் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ரத்த சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கிறவங்களாம் மருத்துவம் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துல இருங்க, அங்கிட்டு அலையாதீங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா செவ்வாய் ரத்தத்துக்குள்ள கிரகம், சந்திரனும் ரத்தத்துக்குள்ள கிரகம் தான். ஸோ ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் ஆகிறாங்க. ராகு செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு, சந்திரன் ராகு கூட சேர்றாரு. நிறைய பேர் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சும்மா கிரகணம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இருக்கும். இப்போ என்னோடய அப்சர்வேஷன்லேயே டிகிரி வைஸாக சொல்கிறேன். நான் ஒரு நடைமுறை ஜோதிடர், தொழில்முறை ஜோதிடராக இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் இந்த கிரகணத்தை பற்றி சொல்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கிரகணம் தானே கண்ணால் பார்த்துட்டு போங்க, விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது ஒரு நிகழ்வு தானேங்க, தீபாவளி மாதிரி தானே. தீபாவளி அன்றைக்கி வெடி போடுறோம், வெளிச்சமாக இருக்குது, அன்றைக்கி சந்திரன் வராரு, சிவப்பு நிலா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நிறையா இருக்குது. கிரகணங்கிறது முக்கியம். ஏன்னா சந்திரன் வந்து நம்ம பூமியோட துணைக்கோள். சந்திரனுக்கு ஏகப்பட்ட வேத ஜோதிடத்தில் சந்திரனுக்கு நிறைய பவர் இருக்குது. ஏன்னா ராசியிலே தான் சந்திரன் இருக்கிறாரு. நீங்கள் கன்னிராசினா கன்னிராசியில் சந்திரன் இருப்பார். சரியா? ஓகே நேயர்களே, இன்னும் நிறைய தகவல் இருக்குது. அடுத்தடுத்த வரி வீடியோவில் போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த நூற்றாண்டில் தெரிகிற இந்த முழு கிரகணம் வந்து கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல நடக்குது. 6ஆம் இடங்கிறது ரணருண ரோகஸ்தானம். கடன் கொடுக்க வேண்டாம், வேக வாங்க வேண்டாம். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தேவையில்லாத சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. சரியா? அட்லீஸ்ட் 7ஆம் தேதி இரவு சாப்பிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண் பெண் சேர்க்கையை தவிர்த்துருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
கை குழந்தை வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா நேர்களே? யாரும் நைட்டில் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் குழந்தைக்கு தேவையான பாலெல்லாம் காய்ச்சி ரெடி பண்ணி நல்லபடியாக வச்சுக்கோங்க. தர்ப்பப்புல்லை போட்டுக்கோங்க. குடிக்கிற தண்ணியில் விபூதியை போட்டுட்டு கொஞ்சம் ப்ரீகேஷனாக இருந்துக்கோங்க. இறை சிந்தனையோடு இருந்தோம்னா எதுவுமே இல்லை. இறை நாமந்தான். இறை நாமத்தை சொல்லுங்கள், சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா சூரியன் வீட்டில் நடக்குது. சூரிய நாராயண நாமத்தை சொல்லலாம். சூரிய நாராயணா பெருமாள் தான். சரியா? சிவநாமத்தையும் சொல்லலாம், பெருமாள் நாமத்தையும் சொல்லலாம். சைவ வழிபாடு அல்லது வைஷ்ணவ வழிபாடு ஒரு வழிபாடு பண்ணலாம். விநாயகர் மந்திரத்தையும் சொல்லலாம். கேதுவும் இருக்கிறாரு. ஸோ உங்கள் தெய்வம் காவல் தெய்வமோ இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ இந்த தெய்வத்தின் நாமத்தையும் கூட நீங்கள் சொல்லலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.